ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான உளுந்து சாதமும் அதோடவே தொட்டுக்கறக்கு சூப்பரான பருப்பு துவையலும் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. லஞ்சுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. உளுந்து பொதுவாகவே வந்து வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களும் ஆண்களும் இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உளுந்து சாதத்தை கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறையாவது ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது கூட. இப்போ இந்த டேஸ்டியான உளுந்து சாதத்தை ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ஒரு அரை கப் போல் கருப்பு உளுந்து வந்து நான் எடுத்திருக்கேங்க. கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து சேர்த்துறதுனால ரொம்பவே நல்லது. தோலோடு சாப்பிட்றது தான் ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம தோலோடு இருக்கிற உளுந்தை வந்து ஒரு அரை கப் போல் பேனில் சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வாசம் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா உளுந்தை வறுத்துட்டேன். நல்லா வாசம் வர ஆரம்பிக்குது. இப்போ இதை வந்து வெளியே எடுத்துருவோம். நான் இந்த பாத்திரத்துக்கு உளுந்தை சேர்த்துக்கிறேங்க. இப்போது உளுந்து அளந்த அதே கப்பில் ஒரு முக்கால் கப் போல் அரிசி வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் உளுந்தையும் தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்தும் அரிசியும் ஊறுறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு துவையல் ரெடி பண்ணிக்கலாம். துவையல் ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனேயே அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சிருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு பல்லு பூண்டு வந்து உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நான் இதை வெளியே எடுத்துட்றேன். இப்போ மிக்சிக்கு மாற்றிட்டேங்க. இப்போ அதே பேனில் ஒரு கால் கப் போல் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. நல்லா ஆயில்லையே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக ஆயில் எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து ஆயிலே எக்ஸ்ட்ரா இருந்ததுனால நான் அப்படியே வந்து பருப்பு சேர்த்து வறுத்துக்கிட்டேன். சப்போஸ் ஆயில் பத்தலைன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு துவரம் பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா வந்து வறுத்துக்கிட்டேங்க. துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்கிற மாதிரி புளி வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு இதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க.
ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தண்ணி அதிகமாக விட்டு அரைச்சிக்கலாம். இல்லை துவையல் மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்றக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா துவையல் மாதிரி கிடைக்கும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா துவையல் ரெடி பண்ணிட்டேங்க. நம்மளோட பருப்பு துவையல் சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை வெறும் சாதத்தோடு வச்சு சாப்பிடவே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான துவரம்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம உளுந்து சாதம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உளுந்து சாதம் மைல்டான காரத்தில் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால காரம் வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு எட்டு பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். பூண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப பூண்டு சேர்த்து நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டேங்க. பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியையும் உளுந்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியும் உளுந்தையும் ஆட் பண்ணிட்டேங்க. ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் போல தண்ணி வந்து நார்மலாக ஆட் பண்ணுவேன். நம்ம வந்து சாதாரண அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம முக்கால் கப் போல் அரிசி வந்து எடுத்திருக்கோம். அதுக்காக நான் ஒரு ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்துட்டு அதோடவே ஒரு அரை கப் போல் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே ஒரு கால் கப் போல துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். தேங்காவை இந்த மாதிரி பச்சையா துருவிட்டு சேர்க்கறனால சாதம் ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுட்டேன். குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சாதம் ரொம்ப குழையவும் கூடாது, ரொம்ப வந்து உதிரியாகவும் இல்லாமல் நல்லா மீடியம் கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்க, நான் ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி உளுந்து சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதில் பூண்டெல்லாம் வதக்கி சேர்த்துருக்கிறனால அந்த பூண்டு ஃப்ளேவரும் உளுந்தும் நம்மளுக்கு விசில் வரும்போதே நல்லா ஜம்முன்னு வந்து வீடே மணக்குங்க. கண்டிப்பாக இந்த உளுந்து சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. வாரத்தில் ரெண்டு இல்லைன்னா மூணு நாள் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம உளுந்து சாதமும் துவரம்பருப்பு துவையலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் லஞ்சுக்கு நீங்களும் உளுந்து சாதமும் துவரம்பருப்பு துவையலையும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.